கிறிஸ்துமஸ்க்கு அடுத்த நாள் டிசம்பர் 26 வெள்ளிக்கிழமை. பல நாள் போராடி இந்த வருடத்துல பல நாள் போராடி திட்டமிட்டு நடக்காத விஷயம் சதுரகிரியில் நான் புரிதலோடு பேசிக்கிட்டே வந்தோம்னா சரியா இருக்கும். இது எனக்கு ஒரு 10வது தடவையா இருக்கும். பல நேரங்கள்ல கூட்டம் இல்லாத நாட்களில் மலை ஏறுவது என்பது எனக்கு மனசுக்கு உகந்ததா இருக்கும். சத்தம் நம்ம பொதுவாக வாழ்ற இடங்கள்ல கேட்கிற மனிதர்கள் சத்தம், வேறு சத்தங்கள் இல்லாம இந்த வனத்தின் சத்தம், இயற்கையின் சத்தம், மரம், கொடி, குரங்குகள், வண்டுகள், அந்த சத்தத்தோட பயணிக்கிறது இந்த குளிர்காற்றோட நம்மை நாமே உணர்றதுக்கு பல பாதைகளை திறந்து விடும். இது என்னன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் உயரம் சொல்றாங்க. அந்த 7-8 கிலோமீட்டரிலும் நீங்க கீழ் தரைத்தளத்திலிருந்து தானிப்பாறையிலிருந்து ஒவ்வொரு மலைகளை கடந்து பாதைகளை குடைஞ்சு இருக்கிற அந்த பாதைகளை கடந்து ஒவ்வொரு மலையா, அதாவது ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கும் கடந்து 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 மேல போக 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 நம் பிறந்த நிலையிலிருந்து வாழ்க்கையில் புரிதலோடு, அனுபவத்தோடு, ஆன்மீக அனுபவத்தோடு, அல்லது இறை உணர்வோடு, அல்லது அரசியல்லாம் நிறைய இருக்குல்ல, அரசியல், மதம், சாதி, குடும்பம், உறவு, இந்த நிலைகள்லாம் எப்படி ஒவ்வொரு ஸ்டேஜா மேல போவோமோ. ஆனா மேல சொல்றோம், நம்ம அனுபவத்துல மேல போக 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 எல்லாரும் பக்குவம் அடைவதில்லை. எல்லாரும் பக்குவம் அடையக்கூடிய அளவுக்கு வயதும் அனுபவமும் வயதும் மூப்பும் கை கொடுக்கும்னா நாட்டுல பிரச்சனையே இருக்காது, உறவுகள்ல பிரச்சனையே இருக்காது. ஆனா இங்க அந்த டிஃபரன்ஸை we can realise, experience. மேல நடக்க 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 நம்ம வாழ்க்கையில நியாயமான உணர்வோடு, நல்ல எண்ணத்தோடு, வாழ்க்கையில நல்ல அனுபவங்களோடு நாமும் வாழ்ந்து நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நல்ல விஷயங்களை மட்டும் கொடுத்துட்டு போகணும்னா ஒரு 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 தேடல் இருக்கும் இல்லையா, ஒரு அனுபவம் கிடைக்கும் இல்லையா? அதுதான் இந்த மலையேற்றம் கொடுக்கும். இந்த மலையேற்றம் பிரமாதமா கொடுக்கும். ஒவ்வொரு நிலையிலும் உங்களுடைய அந்த subconscious mind, conscious mind, ego, egotism, நிறைய ஜார்கன்ஸ், டெர்மினாலஜிலாம் நிறைய போடலாம். ஆனால் அது ஒன்னொன்னுக்கும் ரொம்ப அறிவாளிகள் அதுக்கும் விளக்கம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. நம் உள்ளே இருக்கக்கூடிய நிகழ்வு ஒரு மாற்றமாக உயர்வு நிலை நோக்கி மனிதனா பிறந்ததுக்கு வாழ்றதுக்கு நம்ம என்னவெல்லாம் நல்ல விஷயங்களை செய்யலாம், மேம்பட்ட விஷயங்களை செய்யலாம்.
இந்த பிறவியை எப்படி சரியா பயன்படுத்திக்கலாங்கிற புரிதலை ஏற்படுத்திக்கிட்டே மலையேற்றம் நடந்துகிட்டே இருக்கும். மலை ஏற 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 கடினமா இருக்கும். வாழ்க்கை மாதிரி தான். கடினமா இருக்க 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 இருந்து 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 ஒரு புரிதல் கிடைக்கும். அந்த புரிதலோடு நீங்க இறங்கி வரப்ப you will be tired. வீட்டுக்கு போகணும்ல, நீங்க அப்படியே போக போறது இல்லைல்ல. அப்படியே போனா அது ஒரு type of journey, that may also happen. But அப்ப என்னன்னா திரும்ப இறங்கணும். இந்த புரிதலோடு இந்த அனுபவத்தோடு உலகியல் வாழ்க்கையில போய் நம்ம பழையபடி இயங்கணும்லாம் நினைக்கிறப்ப பயங்கர டயர்டா இருப்பீங்க, பயங்கர டயர்டா இருப்பீங்க. பட் ஃபோக்கஸ்டா இருப்போம், நல்லவங்களா இருப்போம், உண்மையானவங்களா இருப்போம், இன்னும் பலருக்கு பிரயோஜனமானவங்களா இருப்போம், தெம்பானவங்களா இருப்போம், தைரியமானவங்களா இருப்போம். இந்த அதிகாரம் மிக்கவர்கள், மத, ஜாதி, பணம், உருவம், இப்படியெல்லாம் ஆணவமா திரிகிற எவனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் வந்து பாருடா நீலாம் அப்படின்னு அதை எதிர்கொள்வோம். அது ஒரு திமிரா அப்படின்னு கேட்டா அது வார்த்தையாவோ செய்யாவோ திமிராக கூட நம் வாழ்கின்ற இடங்களில் வெளிப்படாத வகையில் தன்மையான மனிதராகவும் மாற முடியும். அந்த தேடல்ல நீ எத்தனை தடவை இங்க வரப்போறோன்னு தெரியல, எத்தனை தடவை வாய்ப்பு கிடைக்கும்னு தெரியல, எப்ப நம்மளுடைய இன்ட்யூஷன் உள்ளுணர்வு சொல்லி சூழலும் அமைந்து நடக்கும்னு தெரியல. இதுக்கு முன்னாலலாம் வர முடியாம போனது காரணம்னா நான் நல்லா பிளான் பண்ணுவேன், மழை வந்துடும் விடமாட்டாங்க. தனி ஆளா வந்துலாம் விழுந்துட்டு அப்படியே மரணத்தை எல்லாம் எதிர்கொண்ட அனுபவங்கள் எனக்கு சதுரகிரியில இருக்கு. ஸோ மரண பயம் இதெல்லாம் இப்ப போயிடுச்சுங்கிறது தான் உண்மை. அதுவும் மனிதர்களை பார்த்து அஞ்சுறது, ஐயோ பணம் சேர்த்து வைக்கலையேன்னு அஞ்சுறது, பதவி வேலையில இல்லையேங்கிற அஞ்சுறது, உறவுகள் கோச்சுக்கணுங்கிற அந்த அச்சம்லாம் இல்லை. இந்த அனுபவத்தோடு தெளிவாக தைரியமாக எப்படி இவர்களை எல்லாம் கடந்து நம்ம இன்னும் நல்ல விஷயங்கள் செய்யலாங்கிற ஒரு தேடல் மட்டும் இருக்கும். அன்டில் எப்ப வரைக்கும், எது வரைக்கும் அதை நம்ம முடிவு பண்ண முடியாதுல்ல. அடுத்த இன்னொரு சதுரகிரி விஜயத்துல சந்திப்போம். நன்றி.